அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ragu ketu பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். கடக ராசிக்கு இந்த ragu ketu பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. வரக்கூடிய அக்டோபர் மாசம் தான் வந்து ragu ketu பெயர்ச்சி ஆகுது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நீங்க ஏதாவது jadhagam பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, என்கிட்ட பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இப்ப kadagarasi, kadagarasiல இருந்து கடந்த ஒன்றை வருடமா வந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு ragu பகவான் இருந்தாருங்க. நாலாம் இடம் சுகஸ்தானத்துல ketu பகவான் இருந்தாங்க. இப்ப துலாம் வீட்டுல இருந்து நகர்ந்து ketu பகவான் கன்னி வீட்டுக்கு வராரு. ragu பகவான் மேஷ வீட்டுல இருந்து மீன வீட்டுக்கு வராங்க. அந்த மீன வீட்டுக்கு நகரும் போது கடக ராசிக்கு கடக லக்னக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு ragu பகவான் வராரு. ketu பகவான் கடக வீட்டுல இருந்து மூன்றாம் இடத்துக்கு ketu பகவான் வராரு. இப்ப இதனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாத்திரலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிளஸ் எல்லாம் சொல்லிடலாம், அதுக்கப்புறம் மைனஸை பார்க்கலாம். முதல்ல ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு ragu பகவான் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அனைத்து விதமான பாக்கியங்களும் செல்வங்களும் சேரக்கூடிய இடம் தான் ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. கடகராசிக்காரங்க இப்ப கொஞ்சம் பயந்துட்டு இருப்பீங்க, ஏன்னா எட்டாம் இடத்துல அஷ்டம சனி இப்ப வந்துடுச்சு, அதனால பாதிப்பு இருக்குமானா இப்ப இந்த ஒன்றை வருடம் வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது, அதனால கவலைப்படாதீங்க. ஏன்னா குரு பகவான் மேஷத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபேவரபிளா தான் இருக்கும். ஏன்னா அவரும் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு வந்துட்டாரு. ragu கேதும் பெயர்ச்சியாகி உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துலதான் வந்து உட்காந்துருக்காங்க. அதனால உங்களுக்கு எந்த விதமான பயமும் வேணாம். இன்னும் ஒன்றரை வருடம் வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா தான் இருக்கு. இந்த ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனால லாங் டிராவல் பண்ணுவீங்க. ஒண்ணு, நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேற்று மாநிலம், வேற்று இடத்துக்கு நீங்க போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இல்ல அப்ராடு போறதுக்கு உண்டான சான்சஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி ஃபேமிலியோட தான் போயிட்டு வருவீங்க. உங்க ஒர்க் விஷயமாவும் நீங்க கிளம்பி போறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமா இருக்கு. அதாவது ஏதாவது பேங்க்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் கூட கிடைக்கலாம் இந்த டைம்ல. அதனால நீங்க அதை பார்த்துக்கோங்க. ஒன்பதாம் இடம் அப்படின்றது தந்தை ஸ்தானமும் கூட. தந்தை ஸ்தானம் வலுவா இருக்கு. தந்தை மூலயமா கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் கண்டிப்பா இந்த ஒன்றரை வருடம் உங்களுக்கு கிடைக்கும். வர வேண்டிய சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா கட்டாயம் வந்து இந்த ஒன்றரை வருடத்துக்குள்ள உங்களுக்கு வந்துரும். அதே சமயம் தன் தந்தைக்கு, உங்களுடைய தந்தைக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். ஆனா அவங்கள மட்டும் கொஞ்சம் உடம்ப பாத்துக்க சொல்லுங்க அப்பாவை.
அடுத்தது ஒன்பதாம் இடத்தை நான் சொல்லியிருக்கேன், தந்தை ஸ்தானம் பாக்கியஸ்தானம்னு சொல்லிட்டு. இந்த பாக்கியஸ்தானம் அப்படின்னு வரும்போது அந்நிய பாஷை கத்துக்கிறது இல்ல அந்நிய நாட்டுக்கு போயிட்டு வரக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம். அது ஒர்க் விஷயமாவும் போகலாம், இல்ல ஸ்பிரிச்சுவல் டிராவலாகவும் இருக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்துல கண்டிப்பா நீங்க போயிட்டு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே சமயம் உங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகளையும் கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தன் தந்தைக்கும் பாதிப்புகள் இருக்கு, உங்களுக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். அந்த உடல் உபாதைகள் இருக்கிறதுனால நீங்க எக்ஸ்ரே, ஸ்கேனு அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பிளட் டெஸ்ட் இதெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குங்க. ஆனா இந்த உடலை மட்டும் நீங்க கவனமா பாத்துக்கோங்க. அப்புறம் நீங்க ஒன்பதாம் இடம் பார்த்துட்டோம். இப்ப மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானத்துக்கே ketu பகவான் வராரு. அந்த ketu பகவான் மூன்றாம் இடத்துக்கு வரதுனால நீங்க நெருங்கிய நண்பர்கள் கிட்ட பழகுறீங்க அப்படின்னா இப்ப அவங்க கிட்ட வந்து பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரும். அடுத்து உங்களுடைய முயற்சி நீங்க செய்றீங்க, ஒரு பிசினஸ்க்கு நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, ஒரு புதுசா ஏதோ ஒரு விஷயத்த நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல தசா புத்தி எப்படி போயிட்டு இருக்கு, உங்களுக்கு ஃபேவரபிளா போகுதா அப்படின்றதையும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா செக் பண்ணிட்டு நல்லா இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா நீங்க செய்யலாம். சப்போஸ் அதுல உங்களுக்கு தசா புத்தி உங்களுக்கு ஃபேவரபிளா இல்ல, பிரச்சனைக்குரிய திசையா இருக்குது அப்படின்னா இந்த நீங்க ஆரம்பிக்கிற தொழிலோ பிசினஸோ கொஞ்சம் நிறுத்தி வைங்க. அதிக முதலீடு இந்த டைம் பண்ணாதீங்க. ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு ketu பகவான் வந்துட்டாரு, முயற்சியை தான் குறிக்குது. ஆனா அந்த முயற்சியே உங்களுக்கு பிரச்சனையா வரும் அப்படின்றது தான் உங்களுடைய இப்ப ragu ketu பயிற்சியில உங்களுக்கு காட்டுது. அதனால தன் இளைய சகோதரர், அதாவது உங்களுக்கு தங்கச்சியோ தம்பி யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வரும், சில மோதல்கள் வரும், சில விரிசல்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம், மனஸ்தாபங்கள், மனப்பிரச்சனைகள் இது எல்லாமே வருங்க. ஆனா ஹெல்த்தை மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கக்கூடிய சூழ்நிலை இந்த டைம் இருக்குங்க. அதனால கவனமா பாத்துக்கோங்க. நீங்க செக் பண்ணா எதுவும் இருக்காது, இருந்தாலும் வந்து சின்ன சின்ன மெடிசன்ஸ் நீங்க எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். கடந்த ஒன் ஒன்றரை வருடமா ரெண்டு வருடமாவே உங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன உடல் பிரச்சனைகள் இருந்தது இருந்துட்டு இருந்திருக்கும். இப்ப வந்து அந்த பிரச்சனைகள் அதிகம் இருக்காது. இருந்தாலும் ஒரு டெஸ்ட் பண்ண சூழ்நிலை கண்டிப்பா ஒரு ஸ்கேன், எக்ஸ்ரே எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஆனா அதுக்கு வந்து உங்களை உடம்ப வந்து தயார்படுத்திக்கோங்க.
டெய்லி வாக்கிங் போங்க. முடிஞ்ச அளவுக்கு காலைல ஒரு பத்து நிமிஷமாவது எக்ஸசைஸ் பண்ணுங்க. இதை மட்டும் ரெகுலரா பண்ணுங்க கடகராசிக்காரங்க. நண்பர்களை நம்ப வேண்டாம். இந்த ஒன்றை வருடம் வந்து நெருங்கிய நண்பர் கூட பகையாளியா ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால அந்த விஷயத்துல, நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்துல வந்து நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடுகள் அதிகமா வரும். கடகராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனஸ்தாபங்கள், மனப்பிரச்சனைகள் கணவன் மனைவிக்கு இடையே வந்து பிரச்சனைகள் அப்பப்போ வந்து போகும். அதனால அதையும் வந்து அப்படியே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போங்க. உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு நீங்க பண்ணுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அது விநாயகரா இருக்கலாம், முருகரா இருக்கலாம். உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வத்தை நீங்க வீட்டுல வச்சு வணங்கினாவே போதும். தினசரி தீபம் ஏத்தி வைங்க, ஊதுபத்தி காட்டுங்க, சாம்பிராணி வெள்ளி செவ்வாய்க்கிழமை சாம்பிராணி போடுங்க. பகல்ல போட முடியல, நீங்க ஒர்க் போறீங்க அப்படின்னா ஈவினிங் டைம்ல நீங்க சாம்பிராணி காட்டுறது நல்லது. இந்த மாதிரி உங்களோட ஷெட்யூல் டைம் வந்து கரெக்டா நீங்க அது அதுக்குன்னு தனி டைமா ஒதுக்கி வச்சுக்கோங்க. இந்தந்த ஒர்க் இந்த டைம்ல செய்யணும் அப்படின்றத ஒதுக்கிட்டு சாமி கும்பிட்றதுக்கு ஒரு டைம் ஒதுக்கிக்கோங்க. உங்க இஷ்ட தெய்வ வழிபாடு வீட்லயே செய்யலாம். குலதெய்வ வழிபாடு அப்பப்போ போய் குலதெய்வத்தை போய் விசிட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்து அது வந்து ஈஸியா நீங்க டேக்கிள் பண்ணி வெளியே வந்துருவீங்க. ஏன்னா குலதெய்வத்தோட அருள் இருந்தா மட்டும்தான் இது நடக்கும். இல்ல குலதெய்வமே எங்களுக்கு இல்லைங்க, எனக்கு எந்த குலதெய்வம்னு கும்பிட்றதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு கன்ஃபியூஸா இருக்குது, எங்களுக்கு முன்னோர்கள் சரியா சொல்லிட்டு போகல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு நீங்க போகலாம். கட்டாயம் வந்து நீங்க சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு குலதெய்வமா நீங்க அதை எடுத்துக்கலாம். இல்ல ராமேஸ்வரம், இந்த ரெண்டு கோயிலுக்கு ஏதோ ஒரு கோயிலுக்கு நீங்க போய் வணங்கிட்டு வரலாங்க. குலதெய்வம் இல்லாதவங்களுக்கு இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். குலதெய்வம் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். என்னென்ன பிரச்சனைகள் உடல் ரீதியா வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி வருங்க, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், குடல்ல சிறுகுடல் பெருகுடல் அதுல வந்து பிரச்சனை வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸ்கின் அலர்ஜி வந்து நிறைய வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க பிளட் டெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வீட்டுல சண்டை சச்சரவுங்க நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுங்க. ஏன்னா கடகராசிக்காரங்க எல்லாத்துக்குமே ஃபிளெக்சிபிளா தான் இருப்பீங்க நீங்க. இருந்தாலும் இந்த ராகு கேது பயிற்சி வர்றது மூலியமா நீங்க கொஞ்சம் இறங்கி போறது நல்லது.
ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. தன்வந்திரி ஸ்லோகம் வந்து சொல்லிட்டே இருங்க. தன்வந்திரி ஸ்லோகம் சொல்ல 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 உங்க உடல்ல இருக்கிற பிரச்சனைகள் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகும். எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ, ஒரு நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பா டைம் கிடைக்கும். ஒரு பத்து நிமிஷம் இருக்காதா? ஈவினிங் டைம்ல உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குங்க உங்களுக்கோசரம். தன்வந்திரியோட ஸ்லோகத்தை வந்து ரெகுலரா சொல்லிட்டே வாங்க. முடிஞ்சா பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எப்பெல்லாம் டைம் ஃப்ரீ கிடைக்குதோ அந்த டைம் எல்லாம் நீங்க வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அங்க இருக்கிற தன்வந்திரி சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. இல்ல நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. தன்வந்திரி சுவாமி அங்க இல்ல அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நிறைய ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து இனி தொடரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. தைரியமா இருக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தை, ஜனனகால ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர் யாராவது இருந்தாங்கன்னா காட்டுங்க. ஏன்னா என்ன மாதிரி உங்களுக்கு தசா புத்தி அந்தரம் போயிட்டு இருக்கு அப்படின்றத அவங்க பார்த்து சொல்லுவாங்க. இல்ல என்கிட்ட நீங்க பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, கண்டிப்பா வேணும்ன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். அது மாதிரி உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்க தசா புத்தியை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலை ராகு கேது சனி பகவான் குரு பயிற்சி இது எல்லாமே வந்து இப்ப நடந்திருக்கு. அதுக்குண்டான பலன்களை வந்து மாறும். கடகராசிக்கு நீங்க சனி பகவானுடைய பயிற்சி மாறுறதுனால உங்களுக்கு ஜனவரியே வந்து உங்களுக்கு மாறிட்டாங்க, எட்டாம் இடத்துக்கு வந்துட்டாரு. அதனால ஒண்ணும் நீங்க பயப்பட வேணாம். இல்லாதவங்க இயலாதவங்களுக்கு நீங்க உணவு கொடுத்தீங்கன்னாவே பெரிய புண்ணியங்க. ஏன்னா சனி பகவானுக்கு வந்து சனி பகவானை பார்க்கணும்னு அவர் விருப்பப்பட மாட்டாரு. இல்லாதவங்க இயலாதவங்களுக்கு நீங்க செய்றீங்க அப்படின்னாவே அவர் ஆட்டோமேட்டிக்கா அவரோட பிளஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்குங்க. சனி பகவானை நீங்க அவங்க மூலியமா தான் பார்க்க முடியும். இல்லாதவங்க இயலாதவங்க பெக்கர்ஸ் ரொம்ப முடியாத இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் நீங்க போய் ஹெல்ப் பண்ணலாம். அதனால முடிஞ்ச உதவியை நீங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் கத்துப்பீங்க. jothidam கத்துக்குவீங்க, இல்ல உங்க ஃபீல்ட்ல இருக்கிறதே நீங்க ஆராய்ச்சி பண்ணி அடுத்த லெவலுக்கு வரணும்னு சொல்லி கத்துப்பீங்க. நிறைய ஈடுபாடு, படிக்கிறதுல சில ஈடுபாடுகள் இப்ப இருக்கும். அதனால அடுத்தடுத்த முயற்சியில நீங்க கத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரும், அதுவும் பார்த்துக்கோங்க. குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். சிறு குடல் பெருகுடல் வந்து நீங்க கவனமா பாத்துக்கோங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.